பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கடந்த 2 மாதங்களும் கண்ணின் மணியைப் போல ஆண்டவர் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு வந்து ஒரு குறையும் இல்லாதபடி ஆண்டவர் பாதுகாத்தார், நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்தார். இந்த மார்ச் மாதம் முதலாம் நாளிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியாக இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே, நீ தந்த இந்த புதிய மாதத்திற்காக நன்றி என்று சொல்லுவோம்.
கர்த்தர் தாமே நம் முன்னே போவார். கர்த்தர் தாமே நம் பின் வந்து காப்பார். கர்த்தர் தாமே நம் முன்னே போவார். கர்த்தர் தாமே நம் பின் வந்து காப்பார். நாம் அவருடைமை, இனி இல்லையே தனிமை. எங்கும் இனிமை, நிதம் காண்போம் புதுமை. நாம் அவருடைமை, இனி இல்லையே தனிமை. எங்கும் இனிமை, நிதம் காண்போம் புதுமை.
இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஏசாயா 52:12. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த மார்ச் மாதம் முழுவதும் 31 நாட்களும் கர்த்தர் நமக்கு முன்னே போவார். இஸ்ரவேலின் தேவன் நாம் ஒவ்வொருவருக்கும் பிறகே இருந்து நம்மளை பாதுகாக்கிற தேவனாய் இருப்பார் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆகவே இந்த வாக்கு தத்தத்தை பற்றி கொண்டு இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம் முன்னே போகிறார் என்பதை நாம் உணர்ந்து, எனக்காக ஆண்டவர் முன்னே போய் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்துவார், எனக்கு பின்னாலே எந்த தீங்கும் அணுகாதபடி பின்பக்கமும் அவர் வந்து என்னை பாதுகாப்பார் என்று விசுவாசத்தோடு நாம் முன்னேறி செல்லுவோம். யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, இதோ சர்வ பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறவருடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்னே யோர்தானில் போகிறது. உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்னே யோர்தானில் போகிறது என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. கரை புரண்டு ஓடுகிற அந்த யோர்தானுக்கு முன்பதாக ஆண்டவர் சொன்னார் யோசுவாவிடத்தில், உடன்படிக்கையை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் முன்னே போய் அவர்கள் பாதங்கள் யோர்தானில் பட்டவுடனே யோர்தான் அப்படியே பின்னிட்டு திரும்பும். கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் பின்னிட்டு திரும்பி வழி விட்டு கொடுக்கும். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த யோர்தானில் ஆற்றை கடந்து வருவார்கள். இந்த காலை வேளையில நமக்கும் கூட பலவிதமான யோர்தானை போல பிரச்சனைகள் கரை புரண்டு ஓடுவதைப் போல நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு எதிராக வந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நமக்கு கொடுத்திருக்கிற உடன்படிக்கை பெட்டி ஆண்டவராய் இயேசுவின் பரிசுத்த வேதாகம், அந்த பரிசுத்த வேத எழுத்துக்களை நம்முடைய இருதயத்தில் சுமந்து செல்லும் பொழுது நம்முடைய பாதங்கள் படுகிற இடத்திலெல்லாம் கரை புரண்டு ஓடுகிற யோர்தானின் வெள்ளம் போன்ற பிரச்சனைகள் நமக்கு பின்னிட்டு திரும்பி நமக்கு வழிவிட்டு கொடுக்கும். அதைத்தான் இந்த மாதத்திலே நாம் காணப்போகிறோம். 1 நாளாகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, முசுக்கொட்டை செடிகளின் நுனிகளிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும்போது யுத்தத்திற்கு புறப்படு, பெலிஸ்தரின் பாளையத்தை முறிய அடிக்க தேவன் உனக்கு முன்னே புறப்பட்டிருப்பார் என்றார். தாவீது இந்த யுத்தத்துக்கு நான் போகலாமா, பெலிஸ்தரை எதிர்த்து போகலாமா என்று ஆண்டவரிடத்திலே கேட்ட பொழுது ஆண்டவர் சொன்னார், அந்த முசுக்கொட்டை செடிகள் நிறைந்த அந்த வயல் நிலத்திற்கு பக்கத்திலே நீ அந்த முசுக்கட்டை செடிகளுக்கு பக்கத்திலே உட்கார்ந்து காற்று அடிக்கும் பொழுது செடியின் நுனிகளிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும் பொழுது, அந்த இரைச்சலை நீ கவனமாய் கேட்கும் பொழுது யுத்தத்திற்கு புறப்படு, பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க தேவன் உனக்கு முன்னே புறப்பட்டிருப்பார் என்றார். ஆண்டவர் நமக்கு முன்னே புறப்பட்டு போகிறார். நாம் செய்ய வேண்டிய காரியம் அந்த மெல்லிய சத்தம், முசுக்கொட்டை செடியின் நுனிகளிலே வருகிற இரைச்சலின் சத்தம். அதே போல கர்த்தர் நம்மோடு பேசுகிறவருடைய மெல்லிய சத்தத்தை நாம் பொறுமையாய் அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து கேட்கும் பொழுது அவர் சொல்லுவார், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ புறப்பட்டு போ என்று சொல்லுகிற சத்தம் நமக்கு கேட்கும். கர்த்தர் அதற்கு முன்னே புறப்பட்டு போயிருப்பார். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க நாம் கவனமாயிருக்கும் பொழுது நமக்கு முன்னே கர்த்தர் புறப்பட்டு போகிறார். ஆகவே நாம் யுத்தத்திலே ஜெயம் எடுப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு முன்னே போய் கோணல் ஆனவைகளை செவ்வையாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு முன்னாலே போய் இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாட்களும் எல்லா கோணலையும் செவ்வையாக்கி நேரான பாதையிலே நம்மை வழி நடத்துவார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நமக்கு முன்னாலே கர்த்தர் போகும் பொழுது நமக்கு முன்னாலே இருக்கிற பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்படும், சகல மலைகளும் குன்றும் நமக்கு முன்பாக தாழ்த்தப்படும். எல்லா கோணலையும் ஆண்டவர் செவ்வையாக்கி கரடு முரடான எல்லாவற்றையும் சமமாக்கி கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். இந்த மாதத்திலே, மார்ச் மாதத்திலே கர்த்தர் நமக்கு முன்னாக கடந்து போகிறார். எல்லா பள்ளங்களும் உயர்த்தப்படும், மலைகளெல்லாம் குன்றுகளெல்லாம் தாழ்த்தப்படும், கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாகி கர்த்தர் நம்மை நேர்த்தியாய் வழி நடத்தப் போகிறார். யாத்ராகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேக ஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னாலே நின்றது என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்து வருவதற்காக ஆண்டவர் செங்கடலை பிளந்து தம்முடைய ஜனங்களை நடத்தி கொண்டு வரும் பொழுது பின்னாலே தொடர்ந்து பார்வோனின் சேனை வந்துவிட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து நடுங்கி போனார்கள். பார்வோனின் சேனை நெருங்கி வரும் பொழுது ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாலே நடந்து சென்ற தேவன் அப்படியே பின்னாலே வந்து பார்வோனின் சேனைக்கும் இஸ்ரவேலின் சேனைக்கும் நடுவாக வந்து நின்றார். மேகஸ்தம்பமும் தேவதூதன் வந்து நின்றவுடனே, தேவன் அவர்களுக்கு பின்னாலே பாதுகாப்பாய் வந்தவுடனே அன்று இரவு முழுவதும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பகலை போல வெளிச்சமாயிருந்தது. அதே நேரத்தில் பின்னாக இருந்த பார்வோனுடைய சேனைக்கு இருளாயிருந்தது, தடுமாறி போனார்கள். அதே செங்கடலிலே இஸ்ரவேல் ஜனங்களை அந்த பக்கத்தில் ஆண்டவர் கடத்தி கொண்டு வந்த பிறகு அந்த இருளுக்குள்ளே தடுமாறி அவர்கள் ரதங்களின் உருளைகளெல்லாம் கலந்து அன்று இரவோடு இரவு அந்த சமுத்திரத்திலே எல்லாரும் அமிழ்ந்து போனார்கள். இந்த காலை வேளையிலும் கூட இந்த மாதத்திலே நமக்கு எதிராக பின்னாக யாராவது துரத்தி கொண்டு வருவார்கள் என்றால், நமக்கு பின்னாலே பயமுறுத்துகிற காரியங்கள் வரும் என்றால், தேவனாகிய கர்த்தர் நமக்கு பின்னாக வந்து நம்மை பாதுகாத்து எல்லா தீங்குக்கும் விலக்கி நம்மை வழிநடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே நமக்கு பிறகே நம்மை காக்கிற தேவன் நமக்கு முன்னே போய் வழிகளை செவ்வையாக்குகிற தேவனாய் இந்த மாதம் முழுவதும் நம்மை வழி நடத்துவார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மார்ச் மாதத்தின் முதல் நாளிலே இந்த மாதத்திற்கென்று நீர் தந்த வாக்குத்தத்த வசனத்திற்காக நன்றி. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் முன்னாலே சென்று வழியை ஆயத்தப்படுத்துகிறேன், கோணலை செவ்வையாக்குகிறேன், கரடு முரடானவைகளை சமமாக்கி உம்முடைய பிள்ளைகளை நீர் வழிநடத்தி கொண்டு போகிறேன். பின்னாலே எந்த தீங்கும் அணுகாதபடி பின்னாலேயும் கர்த்தர் காக்கிற தேவனாயிருந்து இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொருவரையும் நடத்தி கொண்டு போகிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.